சாராய சாராய கடையிற்கு கவலை இல்லைங்க.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
இந்த சாராயத்தை இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. சாராயத்தை குடிக்க போன பணமும் இல்லைங்க.
Prakash,
O,
I wanted only as a cloud.
என்னடா செய்யறாமா?
Bloody full மொமட்டன.
ஆ,
நம்மளுக்கு கல்லு சாராயமும் போட்டா தான் இங்கிலீஷ் வரும்.
பாட்டு வரும். ஆ, ஓ,
டேய்
என்னடா பண்ற?
குமாரு,
ஏய் இல்ல ஏன் மச்சான்?
குமார் இல்ல, மயிர் இல்ல.
போக மாட்டாங்க.
டேய், ஏண்டா இந்த ஆல்கஹால் ஒரு காரம் அதிகமாக உள்ள போய் எரியும்.
ஆ, ஓ, காரம் ஆ, ஒன்று அதுவும் காரம்
ஊறுகாய் தின்னா என்ன ஆகும்? காரமும் காரமும் சேர்ந்தா உள்ள போய் எரிச்சல் எடுத்துக்கும்.
இருக்க ரெண்டு வயிறு எரியும். ஆ
அதெல்லாம் ஒன்ன மாதிரி அறிவு இல்லாதவன் தான் குடிப்பான்.
ஆ,
பிளட்டி ஃபுல் ஓமட்டட. பிரகாஷ், இந்த இந்த தேவடி அவுட்டு சாராயம் பண்ண வேலை இன்னைக்கு என் வாழ்க்கையே தலைகீழ மாறி போச்சு.
என்ன காரணம் குடிக்கிற? ஆ, மாறி போச்சு.
பிளட்டி ஃபுல். என்ன உங்க அம்மா பார்க்குறேன்? உம்மால ஓய் தேவடியா போன ஒன்னால என் வாழ்க்கையே போச்சு. வாயாளி வக்காளியும் போவேன் பெரிய புளுத்தி மாதிரி போதையாடுற அது அம்மாடா. ஏ பொடிக்காரா வாடங்க.
ஆ, ஓ,
பிரகாஷ், இருபத்தி ரெண்டு வருஷம் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
நல்லவனா இருந்த.
பீடி சிகரெட்டு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ
உக்காந்து சாப்பிடுவேன், சம்பாரிச்சு கொண்டு போய் என் பொண்டாட்டி கொடுப்பேன்.
ஆ ஆ,
மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லபடியா கொடுத்த.
நாற்பத்தஞ்சாயிரம் பணம் கொடுக்க கொடுக்க நான் கீழே படுத்தா மாமா பெட்டில் போடணா மாமா.
ஆ ஆ, பெட்ல படுங்க.
ஆ, நான் பழைய சோறு கேட்டால் உங்கள் அம்மா பன்னிக்கறி வறுத்து கொடுத்தேன்.
ஆ ஆ, நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணும்.
தெம்பா இருந்தால் தான் ஆடி சம்பாரி போனேன்.
ஆ, என்ன?
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த பணம் பண்ண வேலை.
ஆ,
எப்போ இந்த தேவடி அப்படி சாராயம் சொன்னோம்
ஆ
சாராயத்தை தொட்டணும் நாற்பத்தஞ்சாயிரம் போன இடத்துல முப்பதாயிரம் போச்சு.
ஆ போச்சு
முப்பதாயிரம் போன இடத்துல உங்க அம்மா இருபதாயிரம் போச்சு.
போச்சு.
எப்போ பணம் குறைஞ்சதோ என் மரியாதை பூரா குறைஞ்சிருச்சு.
ஆ போச்சு.
அன்னைக்கு மாமான்னா இன்னைக்கு போதையில போய் படுத்துருக்கிறேன்.
ஆ ஆ
எட்டி வச்சு தடி புண்டை எப்படி படுக்கிறான் பாருடா.
தடி முண்டம்.
அதான் சொல்றேன் கண்டாரா கோழி.
ஆ
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
இந்த தேவடி அப்படி சாராயம் பண்ண வேலை.
சாராயம் பண்ற வேலை.
என் பொண்டாட்டிய என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதைக்க வர்றாங்க.
என் பொண்டாட்டிய சோத்தை கேட்டா உதைக்க வராங்க.
நான் பொழுது போய் நான் பொழுது போய் கடனா சொல்லி குடிச்சு வந்தேங்க.
தாலி அவுத்து விட்டாரா?
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
தாலி
நான் சாராயத்தை குடிக்க போன பணமும் இல்லைங்க.
ஏண்டா பிரகாஷ், அன்னைக்கெல்லாம் ஒரு பெத்த பிள்ளைய வளர்த்தான்.
ஆ ஆ
நமக்கு பின்னாடி நம்ம புள்ள பார்க்கணும்னு நினைச்சான்.
நம்மளை பாதுகாக்கும்.
இந்த சாராயத்தை குடிக்க குடிக்க அம்மா சத்தா உள்ள போவோம்.
இல்ல
ஆல்கஹால் செல்லரிக்கிற மாதிரி அழைச்சிக்கிட்டே இருக்கு.
அரிச்சிரும்.
அன்னைக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைய பெக்கிறதுக்கு வரம் வாங்கினான்.
ஆ
இன்னைக்கெல்லாம் இந்த தேவடி விடுறது ஏன் பிறந்ததுங்கிறான்.
ஏன் என்ன காரணம்?
இவன் தான் இருபது வயசுல குடிச்சு குடிச்சு நோவு போட்ட கோழியாட்டம் பார்க்கறான்.
ஆ
இவனுக்கும் சம்பாரிச்சு போறான், இவன் அப்பனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் அப்பங்காரன் சம்பாரிச்சு போறான்.
என்னடா புறாலே
சம்பாரிச்சு போடுறாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
ஆளுக்கு கொஞ்சம்
என்ன?
இந்த சாராயத்தை குடிச்சா
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
நான் நாள் முழுதும் நான் நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நான் நாள் பொழுதே குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப சத்து இல்லாம நாடி நரம்பு சத்து போச்சுங்க.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போன பணமும் இல்லைங்க.
பிரகாஷ், இந்த பாட்டை எழுதி கொடுத்த ஆள் யார் தெரியுமா?
ஆ யார் எழுதி கொடுத்தார்?
அன்னைக்கெல்லாம் வாத்தியார்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு ஆட்டான்னா, செருப்புலேயே அடித்தாலும் அடி வாங்கிட்டு ஆட்டம் பயந்துக்கிட்டு ஆட்டான்னா.
உண்மைதான். ஆட்டான்னீங்க.
இன்னைக்கெல்லாம் ஏண்டான்னு சொன்னா போயிட்டே இருறாங்கிறான்.
ஆ ஆ
புரியுதா?
ஏய் நீ
ஆமா.
இந்த ஒரே ஒரு பாட்டுக்கு
சதீஷ் விட்றா.
ஆ
இரநூறுவா குவார்டர் வாங்கி கொடுத்து
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம்
கொடுத்து ஆ யாரு?
இந்த பாட்டை எழுதிட்டு வந்தேன். இதை எழுதினாலும் யாரு? இது ஆசை தம்பி, ஆசை தம்பி அரசலிங்கம் எழுதின பாட்டு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம்.
இது ஆசை தம்பி அரசலுங்க எழுதின பாட்டு.
இது உங்களுக்கு இது புது உங்க இது ஆசை தம்பி அரசலிங்கம் எழுதின பாட்டு.
ஆசை தம்பி அரசலுங்க எழுதின பாட்டு.
நீங்க அறிவு இருந்தா சாராயத்தை இருந்து நீக்காட்டுங்க.
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
பட்டுப்பட பிரகாஷ்.
ஜெயராமா போறதுல ரைட்டு.
ஆ ஆ
இது என்ன தாலி போட்டு வந்திருக்கு? இப்பதான் நான் பாக்குறேன். இது யாருது?
இதுதான் என் மாமியார் தாலி.
ஏண்டா ஏன் தாலி தான் வித்து வந்து தின்னுட்ட, கவரிங்க வந்து வாங்கி போட்டிருக்க.
ஏண்டி? ம் ம்
எங்க அம்மா தாலி விட்டு வைக்கிறியா?
ஏன் ஒப்பம் பெரிய புளிச்சியா?
ஆ
ஏய் என்னடா ஏதாவது எனக்கு ஏய்
அடிங்கம்மா கண்டாரோலி அடிங்கோயால. டேய் பிரகாஷ் பிரகாஷ் பிரகாஷ், டேய் இங்க பாரு, அவளை அடிக்கிற மாதிரி போவேன், எட்டி புடிச்சுக்க.
ஆ ஆ ஆ ஆ உன் முன்னாடி தானே ஒரு அடி அடியா?
ஐயோ அந்த தேவடியான அடிச்சு போடுவான்.
ஆ
ஏதாவது பேசுன நீ தூங்கும் போது தலைகாணி எடுத்துவா, மூஞ்சில வச்சு என் சூத்த போட்டு அழுத்தி சாவடிச்சுருவ.
நீ உம்மா குறவுல பிடிச்சி கரண்ட்ல கட்டிவிட்டு டாப்பா போட்டு கூத்துக்கு வந்துடுவேன்.
ம் வாடா எங்க அப்பாட்ட சொல்லி பேசிக்கிறேன் வாடா.
ஆறுட்டு வேலை காட்டுற ஒப்பனை ஊம்புவான்.
ஏய் என்னடா என்னடா?
கண்டாரு பிரகாஷ், இவன் அப்பா அப்படிதான் என் ஊர்ல வந்து சௌரியப்பட்டா பொண்ணு கொடு, சௌரியப்பட்டா இல்லைன்னா இல்லன்ட்டு போ.
ஓ ஆ குடு, பொண்ணு குடு, இல்லைன்னு சொல்லு.
என் ஊர்ல வந்து மாப்பிள்ளை குடிப்பானா, மாப்பிள்ளை கூத்தி அவுத்துவானா, மாப்பிள்ளை சீட்டாடுவானா, ஆற ஓம்பா வாப்ப கேட்கறான்
ஆ குடிப்பானா, கூத்தியா வைப்பானா? ஆ
ஏய் பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளை நல்லவரா இல்ல கெட்டவரா இல்ல குடிப்பாரா இல்ல கூத்திய கல்லனா இல்ல சீட்டு ஆடுவானா இல்ல கேட்கதான் செய்வாங்க.
கண்டார ஒளி.
ஏன்னா கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
சரி சரி,
நல்ல இடமா கெட்ட இடமானு கேட்டுதான் பொண்ணை வந்து ஒரு இடத்துல தருவாங்க.
ஆ ஆயிரம் காலத்து பயிரா இருக்கட்டும் இல்லை என் மயிரா இருக்கட்டும்,
ஆ ஆ
ஆ
இங்க வாடிக்க.
சொல்லு.
நீ ஏன் நாயத்தை சொல்ற, கூட்டி கொடுத்து வாங்கி தருவானே.
ஆ சரி சொல்லு, என்ன சொன்னாலும் கேட்டுக்குவேன்.
ஏய் இவ சொல்றாளே மாப்பிள்ளை குடிப்பானா சீட்டோடன்னு கேக்குறிய.
ஆ
ஆ
கேக்குறிய?
நாங்க பொண்ணை பார்க்க வரவன், உன் புள்ள எவன்கிட்ட போனான்,
ஆ ஆ
ஐயம்மா.
எத்தனை பேர்த்த வச்சிருப்பான் நான் கேக்குறோமா?
ஆ
ஏய்
கண் கேட்டோமா?
நீ யாராவது லவ் பண்ணேன்னு கேட்டோமா? ஆ
கண்ணால பாக்குற, காதால கேக்குற, வாயால பேசுற, மனசால நேசிக்கிறான்.
தாலியை கட்டுறான், அடுத்தவன்ட்ட விடுறான்.
மகிழ்ச்சியோட தாலி கட்டி கொண்டு வந்து பாரு. ஐயா சொல்ற நல்லவனா கெட்டவனா வச்சு குடும்பம் நடத்துறோம்.
ஆ
அதுதான் ஆம்பளை வர்க்கம்.
ஆ
வர்க்கம்.
ஓய கண்டால
ஏய்
அந்த தேவையோடு விட்டுறாதடா. ஓய கண்டார என்னடி அம்மா?
போடா. ஏய் அம்மா. ஏய்.
அந்த காமெடியா இருக்குல்லடா.